அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும், உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பிருகுநந்தி நாடி முறையில் தொழில் தொடர்பாக பலன்கள் ஒரு உதாரண ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. இதில் வந்து ரிஷபத்தில் சனி, சந்திரன், புதன், சுக்கிரன் இருக்குது. கேது வந்து கன்னியில் இருக்குது. ராகு வந்து மீனத்தில் இருக்குது. தேவையான கோள் மட்டும்தான் போடப்பட்டுள்ளதுங்க. சனி வந்து ரிஷபத்தில் அஞ்சு டிகிரியில் இருக்குது. சந்திரன் ரிஷபத்தில் பத்து டிகிரியில் இருக்குது. புதன் அதே ரிஷபத்தில் பதினஞ்சு டிகிரியில் இருக்குது. சுக்கிரன் அதே ரிஷபத்தில் இருபத்தஞ்சி டிகிரியில் இருக்குது. கேது கன்னியில் இருபது டிகிரியில் இருக்குது. இதுதான் இதனோட விவரம். தொழில்காரகன் சனி, அவருக்கு அடுத்து சந்திரன், அடுத்து புதன், அடுத்து சுக்கிரன் இருந்தால் அந்த ஜாதகர் சந்திரன்னா உணவு, உணவு சம்மந்தப்பட்ட அதாவது வியாபாரம், புதன்னா வியாபாரம் செய்வார், அதன் மூலமாக சம்பாதிப்பார். சம்பாதிக்கிறது சுக்கிரன். சனி, புதன், சுக்கிரன், சந்திரன் அப்படின்னா ஜாதகர் வியாபாரம் செய்வார், அதன் மூலமாக சம்பாதிப்பார். சம்பாதித்த பணம் விரயமாகும். சனினா தொழிலுக்கோள், புதனா வியாபாரக்கோள், சுக்கிரன்னா சம்பாதித்தல், சந்திரனா விரயம். இந்த ஜாதகத்தில் ரிஷபத்தில் அஞ்சு டிகிரியிலும், சந்திரன் பத்து டிகிரியிலும், புதன் பதினஞ்சு டிகிரியிலும், சுக்கிரன் இருபத்தஞ்சு டிகிரியிலும், கேது இருபது டிகிரியிலும் இருக்காங்க. தொழில்காரகன் சனிக்கு அடுத்து உணவுகாரகன் சந்திரன் உள்ளார். ரிஷபராசி மூலராசி, ஆகவே அரிசியை குறிக்கும். அடுத்து வியாபார கோளான புதன் இருப்பதால் ஜாதகர் அரிசி வியாபாரம் செய்கிறார். அடுத்து பணத்துக்குரிய சுக்கிரன் இருப்பதால் வியாபாரத்தை நல்ல வருமானம் வரும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியில் கேது இருப்பு இருபது டிகிரியில் இருக்கிறதுனால இந்த கேதுவை திரிகோண வீடான ரிஷபத்தில் கொண்டு வந்து புதனுக்கும் சுக்கிரனும் நடுவில் போடுவோம். அப்படி போட்டோன்னா வியாபாரத்தில் வர வேண்டிய பணம் வராமல் தடைபடும். இதுதாங்க தொழில் தொடர்பான பலன்கள். உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு இந்த டிகிரி வைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். அதை வந்து பார்த்து பலனை நீங்கள் தைரியமாக சொல்லலாம், கண்டிப்பாக சரியாக வருங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று, இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.